வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது, மாசமானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது மாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி ஐம்பத்தி ரெண்டு நாழிகை ஏழு வினாடி. பின்னரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை மாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் மற்றும் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய சிராத்த திதியானது மாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு தை மாதம் மகர மாதம் சுக்லபட்ச வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சூரிய வம்சாதிகள் சோதாதிமானக்காரர்கள் இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவியாக பிறவி எடுத்த உங்களது அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்ருக்களுக்கு திதியில் செய்தால் உங்களது குடும்பத்திற்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மாக மாசமானது ஆரம்பித்து விட்டது. அதாவது சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் மாசி மாதம் ஆரம்பிச்சிருக்கு, சிரார்த்தத்துக்கு மட்டும். ஆனால் சூரியன் வரும்போது தான் மாசப்பருப்பு தர்ப்பணம். ஆனால் உங்களுக்கு மா வாழ்க்கை சாந்திரமானக்காரர்களுக்கு மாசமானதும் ஆரம்பித்தாச்சு மாசி மாதம். ஆகவே சாந்திரமானக்காரர்கள் அனைவரும் உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். அவை இறந்தவர்களுக்கு திதியிலே தாங்கள் இவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்தர்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் உங்களது குடும்பத்தை வந்து சேரும். இது உண்மைதான்.
இன்றைய வாசனமானது ஸ்திரவாசரே, சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், நாற்பது நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி, இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷக் நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் தை மாதம் சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த மானிடப்பிறவிகள் எனது அன்பு இதயங்கள் மனிதர்கள் அவன் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் பிறந்த தினத்தன்று எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ வருஷா வருஷம் அந்த தமிழ் மாதத்தில் ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்கு சுப பலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் நமது பிறந்த நாளை ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கொண்டாடினோமே ஆனால் கண்டிப்பாக நூறு மடங்கு அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் இஷ்டி. இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர், சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். புனர்பூ புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.